வணக்கம் காவேரியன்ஸ், welcome back to Cauvery News. இன்றைக்கும் ட்ரம்ப்பை பற்றி தான் பேச போகிறேன். அவர் தான் again the top of the headline அப்படின்னு சொல்லி ஆகணும். இப்போ வெனின்சுலாவை ஈஸியாக கேப்சர் பண்ணிட்டாரு. இப்போ வந்து டிஃபேக்டோ அவர் தான் the president of Venezuela அப்படின்னு கூட சொல்லணும். அஃப்கோர்ஸ் அங்கே இருக்க வைஸ் பிரசிடெண்ட்டை வந்து ஆஸ் டெம்ப்ரவரி பிரசிடெண்ட்டாக அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அண்டு அஃப்கோர்ஸ் எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான், ஏன் வந்து ட்ரம்ப்பு வந்து வெனிசுலாவை இன்வைட் பண்ணார்னா, ஒன்று வந்து ஆயில், அது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது, along with natural gas, gold அதெல்லாம் சொல்கிறாங்க. அண்ட் ஆல்சோ அனதர் திங் என்னென்னா, அமெரிக்கன்ஸோட ரைவல்ஸ் யார்? ரஷ்யா, சைனா, இவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் வந்து வெனின்சுலாவில் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது டே பை டே. அதெல்லாம் டு புட் அன் எண்ட், அதுக்காக இப்படி பண்ணியிருக்காரு. அதுக்கு தான் இப்போ ஒரு நியூ தியரி பற்றி பேசுகிறாங்க. என்ன அப்படின்னா, டன்ரோ டாக்ட்ரின் அப்படின்ட்டு, முன்னாடி மன்ரோ டாக்ட்ரின் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த 19th century, early 19th சென்ச்சுரியில் இருந்தது. ஸோ அதை தான் இப்போ திருப்பியும் ரீவிசிட் பண்ணுறாங்க, திருப்பியும் அதை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து ஆயில் மட்டும்தான் ரீசனா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஆயில் வந்து ஒரு பெரிய காரணம். ஏன் அப்படின்னா பாருங்கள், secretary of the state when Trump வந்து முதல் தரையாக வந்து அவர் பிரசிடெண்ட்டாக இருந்தப்ப செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் யார் இருந்தார்னா டிலர்சன் அப்படின்ட்டு. அவர் வந்து எக்ஸ் சிஇஓ ஆஃப் எக்ஸான், அதாவது largest oil company in USA. அப்போ நேச்சுரலி இது ஒரு லிங்க் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இந்த நிக்கோலஸ் மடோரோ இருக்கார்ல, அவர் வந்து எக்ஸானோட நிறைய அசட்ஸ் வந்து நேஷ்னலைஸ் பண்ணிட்டார் வேற. அண்ட் அமெரிக்கன் கம்பெனிஸ் ஓன் பண்ண நிறைய இதை வந்து கவர்மெண்ட் டேக் ஓவர் பண்ணனாலையும் இந்த Exxon company and American companies எல்லாமே வெரி மச் அகெயின்ஸ்டாக இருந்தாங்க அப்படின்னு கூட சொல்லணும். அண்டு இப்போ வந்து அவ என்ன மடோரா மேலே என்ன சார்ஜ் போட்டிருக்காங்கன்னா, த ட்ரக்கு இல்லை வந்து கடத்தலில் அவர் இன்வால்வ் ஆகியிருக்காரு அப்படின்னு சொல்லி, அண்டு இல்லீகல் ஆர்ம்ஸ்லாம் வச்சுருந்தாருன்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணி அமெரிக்கன் ஜெயிலில் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். ஆனால் இது வந்து வேர்ல்டின் பார்வை, இந்த உலகத்தின் பார்வையில் பார்த்தா என்ன தோணுது அப்படின்னா, இது வந்து ஒரு ராங் ஆக்ட். ஏன்னா ஒரு சாவரின் நேஷனை வந்து இன்னொரு கண்ட்ரி வந்து இந்த மாதிரி போர் தொடுக்க முடியாது. அதுவும் வந்து அவங்களுடைய தலைவரை வந்து அரெஸ்ட் பண்ணி தாய்நாட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து அங்கே வந்து ஒரு ட்ரையல், சம்மரி ட்ரையல்னு சொல்லணும், ரியல் இது கூட இல்லை, பண்ணி அவரை இம்ப்ரெசன் பண்ணுறதுங்கிறது இது வரைக்கும் நம்ம கேள்விப்பட்டிருக்கவே மாட்டோம். ஸோ அந்த மாதிரி செயலை வந்து வேர்ல்டில் இருக்க அத்தனை கண்ட்ரியும் I think spoke against அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இந்த அமெரிக்கன் செய்கையை பார்த்தீங்க அப்படின்னா Venezuela இருக்க மக்கள் வந்து வரவேற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். ஏன் அப்படின்னா இவர் பண்ணதோ டிக்டேட்டர்ஷிப்பை அண்டு வெல்ஃபேரிசம் அண்டு ஃப்ரீபீஸ் இது மாதிரி கொடுத்து கொடுத்து அவங்க கிட்ட இருக்க ஒரே வெல்த் என்ன, தி ஆயில், அதுலேருந்து வர ரெவன்யூ எல்லாத்தையுமே செலவழிச்சிட்டு டெவலப்மெண்ட்டுக்கு எதுக்கும் செலவு பண்ணலை அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயத்தில் நம்ம இன்னொன்னையும் பார்க்கணும், that inflation வந்து சச் அ ஹை லெவலாக இருந்து தென் வெனின்சுலியனோட கரன்சியை அங்கே யாரும் அக்செப்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இல்லை. அந்த மாதிரி புவர் ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட் வேறு. ஸோ இதனால் மக்கள் வெறுப்படைஞ்சு தான் இருந்தாங்க. அந்த இந்த மாதிரி ஒரு சேஞ்ச் வந்து அதனால் welcome பண்ணாங்க அப்படின்னு சொல்லணும் நம்ம. ஆனால் ட்ரம்ப்போட ஆசை இதோட நிற்க போதா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நிற்க போகிறதுக்கு சான்ஸே இல்லை. இதை பேரலல் பார்த்தோம்னா ஹிஸ்ட்ரியில் வந்து ஹிட்லர் பண்ணது தான் எனக்கு ஞாபகம் வருது. ஹிட்லர் வந்து 1939 என்ன பண்ணார், போலண்டை வந்து இன்வைட் பண்ணார். இன்வைட் பண்ணும்போது என்ன அனௌன்ஸ் பண்ணாருன்னா, நான் வந்து இதுதான் என்னுடைய கடைசி இன்வேஷன் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி தான் இன்னைக்கு வந்து டொனால்ட் ட்ரம்ப்போட செய்கையும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதனால் இவரோட ஆசை வந்து அடங்க போகிறதில்ல. அண்ட் ஏற்கனவே இவரோட ஸ்டேட்மெண்ட்லாம் இப்போ வந்து வெளிப்படையாக காமிச்சிட்ருக்கு. இவர் என்ன சொல்லியிருக்காரு பார்த்தா, அண்டு இப்போ வந்து நெக்ஸ்ட்டு இது வந்து அமெரிக்கா வந்து மஸ்ட் லுக் ஃபார் கிரீன்லேண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ நிறைய உலக தலைவர்களுக்கெல்லாம் வார்னிங் வேறு கொடுத்துட்ருக்காரு. ஃபார் எக்ஸாம்பிள் மோடி பற்றி பேசும்போது அவர் என்னுடைய நல்ல நண்பர் தான், ஆனால் அவர் எனக்கு பிடிக்காதது நிறைய செஞ்சிட்ருக்காரு. லைக் வந்து ரஷ்யாட்டது ஆயில் வாங்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்லாம் விட்டுருக்காரு. ஸோ அதனால் இப்போ வந்து ஏன் வந்து கிரீன்லாந்து மேலே இவருக்கு வந்து சடன் லவ் அப்படிங்கிறத பார்க்கணும்.
கிரீன்லாந்து மேலே ஏன் சடன் லவ் அப்படின்னா, அங்கே நிறைய ஆயில் இருக்கலாம். ஆனால் இது வரைக்கும் அதுக்கு சிம்டம்ஸ்லாம் தெரியல. அது ஆயிலும் ஒரு ரீசன் அப்படின்னு கூட சொல்லிடலாம் நம்ம. நேற்று கூட என்னோடய ஃப்ரெண்டு சொன்னார், என்னப்பா உன் தலை பயங்கர ஷைனாக இருக்குது, ஏதாவது ஆயில் கீழ அப்ளை பண்ணுவையா அப்படின்னு கேட்டார். உடனே அதுக்கு சொன்னேன், சத்தம் போட்டு சொல்லாதீங்க, ஆயிலுன்னு கேள்விப்பட்டால் ட்ரம்ப் கூட என்னை தூக்கிட்டு போயிடுவார் அப்படின்னு ஜோக்கிங்காக சொன்னேன். ஸோ அதனால் கிரீன்லாண்டில் ஆயில் இருக்குமா அப்படிங்கிறது நமக்கு தெரியலனா கூட ஆயிலுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது அங்கே அப்படின்னு வர சொல்லியிருக்காங்க. ஆனால் முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அங்கே ரேர் எர்த் எலமெண்ட்ஸ் வந்து நிறைய இருக்குது. ஏற்கனவே வர மைனிங் பண்ணிகிட்ருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த ரேர் எர்த் எலமெண்ட்டுங்கிறது நிறைய ஃபீல்டு வந்து அப்ளிகேஷனில் இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா defence and computers, even solar, then batteries, அப்புறம் நிறைய மிசைல்ஸ் ப்ரொடக்ஷனுக்கு எல்லாமே ரேர் எர்த்து மினரல்ஸ் வந்து பயன்படுத்தப்படுது. அப்போ வந்து அங்கே வந்து நிறைய ரேர் எர்த் மினரல்ஸ் இருந்துச்சுன்னா அது அமெரிக்கன் கண்ட்ரோலுக்கு வந்துச்சு அப்படின்னா இவங்களுக்கு ஒரு சேஃப்டி கிடைக்கும் அமெரிக்காவுக்கு அப்படின்னு தான் பரவலாக பேசப்படுது. அண்டு அங்கேயும் வந்து நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது. யாருனால அப்படின்னு சொன்னால் ரஷ்யானாலையும் அண்டு வந்து சைனீஸ் இன்ஃப்ளூயன்ஸும் அங்கே க்ரோ ஆகிட்டுருக்கு அப்படின்னு தான் செய்தி சொல்லுது. அதனால் இப்போ வந்து இந்த கிரீன்லாண்டை நோக்கி இவரோட பார்வை திரும்புறதுக்கு காரணமே இந்த ரேர் எர்த் மினரல்ஸ் அப்படின்னு கூட நம்ம சொல்லிடலாம். ஆனால் இந்த மாதிரி ஃபோர்ஸ்டு டேக் ஓவர் நடந்துச்சு அப்படின்னா டெஃபினட்டாக இப்போ வந்து ஒரு செமி ஆட்டானமஸ் ரீஜனாக இருக்குது. டென்மார்க்கோட செமி ஆட்டானமஸாக இருக்கிற இந்த ரீஜனை தென் வந்து பெரிய பிளவை ஏற்படுத்தும் அமெரிக்காவுக்கும் யூரோப்பியன் நேஷனுக்கும். அதே சமயத்தில் யூரோப்பியன் யூனியனுக்கும் அமெரிக்காவும் கூட இது வந்து ஒரு பெரிய பிளவை ஏற்படுத்தி ஒரு சர்ச்சையில் தான் போய் முடியும் அப்படின்னு கூட நம்ம கன்க்ளூட் பண்ணிடலாம். ஸோ ஒன்ஸ் வந்து இந்த கிரீன்லாண்ட் வந்து அமெரிக்கன் ஃபோல்டுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னா அவங்கக்கிட்ட இருக்க டெக்னாலஜியை வச்சுட்டு ஆயில் கூட எக்ஸ்ப்ளோர் பண்ணி அதை கூட கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு கூட சொல்லலாம் நம்ம. இதனால கூட ட்ரம்ப் வந்து அவரோட பார்வையை வந்து கிரீன்லாண்ட் நோக்கி போயிட்டுருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் வெனின்சுலாவோட டிக்டேட்டர் நிக்கோலஸ் மடோரோ வந்து வெரி மச் ஆன்டி அமெரிக்கனாக இருந்தார் வேறு.
அண்டு அவரோட ஆயிலை வந்து அவரால் விற்க முடியலனாலும் அவருக்கு விற்ற ஒரே ஒரு கண்ட்ரி பார்த்தாங்க சைனா. சைனா வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா, இந்த ஆயிலுக்கு பத அதர் குட்ஸ் அண்ட் சர்வீஸ்லாம் Venezuela - க்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்க வந்து அவங்களுக்குள்ள பரிமாற்றம் எப்படி நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சரி, சைனீஸ் யுவானை வச்சு தான் ட்ரேட் வர நடந்தது. ஸோ இது வந்து ஒரு direct threat to the dollar அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். சரி, யார் யார் இந்த மாதிரி அமெரிக்காவுக்கு த்ரெட்டு முன்னாடி கொடுத்தாங்களோ அவங்கள வந்து அமெரிக்கா ஃபினிஷ் தான் பண்ணியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் Saddam Hussein பண்ணார். அவர் வந்து இனிமேல் வந்து பெட்ரோலுக்கு வந்து ஆர் பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸுக்கு வந்து நாங்கள் வந்து டாலர் அக்செப்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொன்னார் 2003 அந்த மாதிரி டைமில். அதனால் பார்த்தோம் அவரோட ஃபேட் எங்கே போய் முடிஞ்சிச்சு அப்படின்ட்டு. அவரை வந்து அந்த தூக்கிலிட்டாங்க, அந்த கண்ட்ரியை இன்வைட் பண்ணாங்க, எல்லா அட்டுழியமாக அங்கே பண்ணாங்க அமெரிக்கன்ஸ். நெக்ஸ்ட் வந்து இந்த லிபியன் டிக்டேட்டர் Gaddafi, அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, இனிமேல் வந்து பெட்ரோலியம் க்ரூடை வந்து ஒன்லி அகெயின்ஸ்ட் யூரோக்கு மட்டும்தான் நான் விற்க போகிறேன், டாலரை வந்து கரன்சியாக நான் யூஸ் பண்ண போகிறதில்ல அப்படின்னு சொன்ன உடனே கொஞ்ச நாளில் பார்த்தோம் கடாஃபியும் வாஸ் கில்ட் அப்படின்னு சொல்லணும். இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த நிக்கோலஸ் மடோராவும் அமெரிக்காவுக்கு அகெயின்ஸ்டாக போனார், அதுவும் ஓப்பனாகவும் பேசிகிட்டு இருந்தார். அதனால அவரை கேப்சர் பண்ணி இப்போ அமெரிக்கன் ஜெயிலையும் போட்டாங்க அப்படின்னு கூட சொல்லணும். அதனால் யார் யார் வந்து இந்த பெட்ரோ டாலரை விரும்பலையோ அவங்களெல்லாம் இவரை வந்து especially the American successive governments வந்து ஆக்ஷன் தான் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லணும். ஏன் அப்படின்னா பெட்ரோ டாலரை வச்சு தான் இவங்க வந்து கரன்சியை வந்து ஃப்ரீயாக பிரிண்ட் பண்ண முடியுது, அதை வச்சு தான் இந்த வேர்ல்டே இவங்க ஆட்சி செய்யவும் முடியுது அப்படின்னு கூட சொல்லலாம். 1974 ஆஃப்டர் ஆயில் கிரைசிஸ் வந்த உடனே ஹென்ரி கிசிஞ்சர் என்ன பண்ணார்னா, சவுதி அரேபியாவோட ஒரு பேக்ட் போட்டு இனிமேல் நீங்கள் அவங்க விற்கிற அத்தனை க்ரூடியும் டாலரில் தான் டெசிக்னேட் பண்ணி விற்கணும் அப்படின்னு ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டாங்க. இன் ரிட்டர்ன் வந்து அமெரிக்கா வந்து சவுதி அரேபியாவை ப்ரொடெக்ட் பண்ணணும் மிலிட்ரியில் அப்படின்னு வர சொன்னார். ஸோ அன்னையிலேருந்து பெட்ரோல் விற்கிறதுக்கு ஒன்லி டாலர் தான் யூஸ் பண்ணியிருந்தாங்க. இதை வச்சு தான் அமெரிக்காவோட ப்ராஸ்பரிட்டியும் டிட்டர்மைன் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா அவங்க கரன்சியை இஷ்டத்துக்கு பிரிண்ட் பண்ணாங்க, அந்த கரன்சியை வந்து வேர்ல்டு ஓவர் ஸ்ப்ரெட் பண்ணாங்க, எல்லா கண்ட்ரியும் அந்த டாலரை நோக்கி போக ஆரம்பிச்சிச்சு. அதனால வந்து America the rich and richer and the richest country ஆச்சு இந்த வேர்ல்டு அப்படின்னு கூட சொல்லணும். ஆனால் நிறைய கரன்சி பிரிண்ட் பண்ண பண்ண நார்மலி ஒரு கண்ட்ரியோட எக்கானமி தான் ஆக்சுவலாக அஃபெக்ட் ஆகும். பட் இவங்களுடைய கரன்சி வேர்ல்டு ரிசர்வ் கரன்சியாக இருந்தனால இவங்க அந்த மாதிரி பாதிப்பு இது வரைக்கும் அவங்க ஃபேஸ் பண்ணவே இல்லை அப்படின்னு கூட சொல்லணும். அதனால் எப்பப்பெல்லாம் இந்த பெட்ரோ டாலருக்கு த்ரெட் வருதோ அப்பெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அப்போ யார் பிரசிடெண்ட்டாக இருக்காங்களோ அவங்கெல்லாம் ஆக்ஷன் எடுத்து தான் எடுத்திருக்கிறது தான் நம்ம பார்த்துருக்கோம். அதனால இந்த இது கூட அந்த பெட்ரோ டாலருக்கு வர த்ரெட்டுனால தான் இந்த ஆக்ஷன் வந்திருக்கு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஆக மொத்தம் வந்து இப்போ ரெண்டு திங் வந்து இவங்க அச்சீவ் பண்ண போகிறாங்க. ஒன்று வந்து பெட்ரோ டாலர் டாமினேஷனை ஒன்று ப்ரூவ் பண்ணுறதுக்காகவும் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வெனிசுலாவோட ஆயில் வந்து அதை வந்து அமெரிக்கன் ரிஃபைனரில் யூஸ் பண்ணி அதில் ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணுறதுக்கும் வெனிசுலாவை இன்வைட் பண்ணாங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லிடலாம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஏன் வந்து அமெரிக்கா வந்து Venezuela மேலே படையெடுத்தாங்க அப்படிங்கிறது. ஸோ இந்த ப்ரொடெக்ஷன் ஆஃப் பெட்ரோ டாலர் தான் அது வந்து இம்பார்ட்டன்ட் ரீசன் அப்படின்னு சொல்லலாம் இந்த இன்வேஷனுக்கு. இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.